ஹாய்.
ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, முருங்கைக்காய் உடைக்க வந்தோம்.
முருங்கக்காய்
முருங்கைக்காய் உடச்சி முடிச்சுட்டு அடுத்து
உடச்சிட்ருக்கோம் இன்னமும். அதுங்க அப்போ ஒரு சின்ன ஒரு மெசேஜ் உங்கள்கிட்ட சொல்லிடலான்ட்டு. இது ஒரு சோகமான பதிவு தான். பார்ப்போம்.
வந்து நைட்டு பேஞ்ச மழையில் எங்கள் முருங்கைக்காட்டில் இருக்க பூ ஃபுல்லாகவே கீழே கொட்டிடுச்சு. முழுசாகவே கீழே கொட்டிடுச்சு. இந்த பூவெல்லாம் கொட்டாமல் இருந்தால் ஒரு 2 டன் காய் வரும். 2 டன் காயும் எங்களுக்கு லாபம் தான்.
இந்த சைடு ஃபுல்லாக தெரியும், பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக தெரிஞ்சிருக்கும். இந்த காய் இந்த நைட்டு மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா பூ கொட்டியிருக்காது. பூ கொட்டலைன்னா எங்களுக்கு 2 டன் காய், குறைஞ்சது 2 டன் காய் வந்திருக்கும்.
ஒரு லாபம்.
இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் கிலோ 30 ரூபாய்க்கு விற்கிது. 2000 கிலோ வந்துச்சுன்னா எவ்வளோ, ஒரு 60,000 ரூபா பக்கமாக எங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு.
முழுசாகவே பூ காடு ஃபுல்லாகவே இதே மாதிரியே தான் ஃபுல்லாக கொட்டிடுச்சு.
இனிமேல் மழை காலத்தில் வந்து முருங்கை விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா இது மழைன்னா கண்டினியூஸாக பேஞ்சிட்டே இருக்கும்.
இது நான் ஆவணி புரட்டாசி ஆடி முடிய போகுது. ஆவணி புரட்டாசி ஐப்பசி இது ஃபுல்லாகவே அங்கிட்டு மார்கழி வரைக்கும் தை மாதம் வரைக்கும் ஃபுல்லாகவே மழை தான். தைக்கு மேலே மாசி பங்குனி சித்திரை அதில் தான் கொஞ்சம் காய் வந்தாலும் வரலாம். இல்லைன்னா அதுக்குள்ளாட்டி நாங்கள் இந்த மார்கழிக்கு முன்னாடி ஐப்பசி மாதத்துல இதை வந்து வெட்டிடுவோம்.
இதை நாங்கள் வெட்டிட்டு எப்படி வெட்டுறோம், எப்படி என்னன்றதை டீட்டெயில் சொல்கிறோம்.
வெட்டி
இப்போ நீங்கள் பூ எவ்வளோ பூ சிந்தி இருக்குன்ட்டு
இது வந்து 3 வருஷத்து காயினால 3 வருஷத்து மரம்.
பாருங்கள்.
இதை வந்து முழுசாக அப்படி வெட்டி இங்கே பூ ஃபுல்லாகவே கொட்டிடுச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எல்லா பூவுமே முழுசாக கொட்டிடுச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டி அள்ளுற அளவுக்கு இருக்குங்க.
இதை வந்து பூவாக பறிச்சிருந்தா கூட ஓரளவுக்கு பறித்து உங்களுக்கு பவுட்ரு பண்ணி கொடுத்துருப்போம். இதை வந்து பூவாகவும் பறிக்காமல் காயாகவும் எடுக்க முடியாமல் ஃபுல்லாகவே லாஸ் ஆகிடுச்சு. அதனால் இது எங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு சோகமான பதிவு தான்.
பதிவு தான். ஓகே, நாங்கள் அடுத்து நாங்கள் இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதையும் நாங்கள்
இதை ஒரு இன்னும் ஒரு 2 மாதத்துல
ஓகே, ஒரே நிமிஷம். ஓகேங்க, இந்த இதான்
இதான் இந்த பூ மிச்ச பூ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இதுவும் அடுத்து இன்னொரு 4 நாளில் மரம் ஃபுல்லாகவே கொட்டிடும். அடுத்து இந்த மழை காலம் மாதிரி. இதுக்கு மேலே
பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு.
இந்த மரம் வந்து 3 வருஷத்து மரமாயிடுச்சு.
3 வருஷத்து மரங்க இது ரொம்ப பெருசாகிருச்சு.
இதை ஒரு 3 அடி விட்டு இவ்வளோ தூரத்தில் விட்டுட்டு கீழே ஃபுல்லாக அரைக்கி வெட்டி விட்டுருவோம். இந்த சைடில்
வெட்டி உள்ள நடுவில் போட்டுருவோம். இந்த சைடு இதை வெட்டி இந்த சைடு நடுவில் போட்டு ரொட்டேட்டர் விட்டு வெட்டிடுவோம் நாங்கள்.
ஃபுல்லாக உழுதுட்டோம்னா, உழுது ரொட்டேட்டர் விட்டு வெட்டி உழுதுட்டோம்னா அதை ஃபுல்லாக மறுபடியும் அதுவே எங்களுக்கு உரமாயிரும். இங்கே பாருங்கள், வெறும் கொப்பாயிருச்சு, ஒன்றுமே இல்லை, பூ ஃபுல்லாகவே கொட்டிருச்சு. அதுவே எங்களுக்கு உரமாயிரும். உரமானாலும் அடுத்து இதில் ஏதாவது கடலை வெங்காயம் இது மாதிரி அடுத்து ஏதாவது ஒரு வெள்ளாமை வச்சு முடிச்சிருவோம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பூ கொட்டினது உங்களுக்கு நல்லா தெரியும். இதில்
இங்கே பாருங்கள், இந்த இங்கேருந்து
விளைஞ்சது எல்லாமே கொட்டிருச்சு.
பூ பூத்தது
மொட்டாக இருக்கிறது மட்டும்தான் இருக்குது.
எல்லாமே கொட்டிடுச்சு. மொட்டு மட்டும்தான் இருக்குது. இந்த மொட்டு மலர்றப்ப அடுத்து ஒரு மழை வந்துச்சுன்னா அதுவும் கொட்டிடும். சரிங்களா? இவ்வளோதாங்க உங்கள்கிட்ட சொல்ல வந்தது, சொல்லிட்டோம். அடுத்து என்ன பண்ணுறது மழை வந்தால்? வேறு ஒன்றும் இல்லை. முருங்கை விவசாயம் செஞ்சால் இந்த மழை வராமல் நாங்கள் கொஞ்சம் லாபம் பார்ப்போம். மழை வந்தால் கொட்டிடும் தான், வேறு வழி இல்லை.
இந்த இழப்பு எங்களுக்கு மட்டும் கிடையாது, முருங்கை விவசாயம் செய்கிற இந்த நிலைமை தான்.
முருங்கை விவசாயம் செஞ்ச எல்லாருக்குமே இதை தான். அதனால் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஓகே,
அடுத்த இதை அப்புறம் அடுத்து நாங்கள் இதை இன்னும் ஒரு மாதம் வரையும் நான் வச்சுருப்போம். நாங்கள் ஒரு மாதம் வரையும் இருக்கிற பிஞ்சு இந்த பூவெல்லாம் வந்துச்சுனாக்கா அதை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே மழை கண்டினியூஸாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா வெட்டி நாங்கள் அதை எப்படி வெட்டி நாங்கள் அடுத்து எப்படி நாங்கள் குப்பையாட்டுறதை வீடியோஸில் சொல்லிகிட்ருக்கோம்.
எல்லாத்தையுமே வெட்டி ரொட்டேட்டர் விட்டு உழுது அடுத்து ஏதாவது கடலை அது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அப்பப்போ சொல்லிடுவோம். சரிங்களா? அடுத்து வீட்டில் கடலை வடை வெங்காயம் ஏதோ ஒரு வெள்ளாமை அடுத்து வச்சுருவோம். சரிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சுச்சு, சொல்லிட்டோம்.
ஓகே, இதான் சொல்லலான்ட்டு வந்தோம். வேறு என்ன?
வேறு என்ன, அடுத்து மழை வர மாதிரி இருக்குது. அந்த வாட்டி முருங்கைக்காய் போய் உடைக்கணும். பாருங்கள், வெயில் இல்லை, மோடம் போட்டுருச்சு.
ஆமாம்
நான் வேறு இன்னும் கொஞ்சம் வேலை வீட்டில் வேறு வேலை இருக்குது.
ஆமாம், வீட்டில் உங்களுக்கு வேலை இருக்குது, எங்களுக்கு மட்டும் வேலை. நாங்கள் தான் வேலைக்கு போகணும்.
இவங்க வேலைக்கு போயிடுவாங்க, நான் வீட்டு வேலை பார்க்கணும்.
ஒரு 2 மணி வரையும் நான் வேலை செய்வேன். அதுக்கு மேலே அங்கே போயிடணும், வேலைக்கு போயிடுவேன். ஒரு மணி நேரம் வந்து ரெஸ்ட்டு கொஞ்சம் எடுக்கலான்னு நினைக்கிறேன். விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
விட மாட்டாங்கன்னு நினைக்காத, விட மாட்டான். வா வந்து ஃபஸ்ட்டு காய் ஓடி செல்லை பிடிச்சிட்டே இருக்காத.
சரி, ஓகே, வேறு என்ன?
வேறு அவ்வளோதான். Okay, bye.
Okay.